தீச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது. அம்மா கிட்ட சொல்லி tri-color noodles செய்ய சொல்லலாமா?
எனக்கு tri-color நூடுல்ஸ்னா தெரியாது.
இந்தியா ஃப்ளாக்ல மூணு கலர் இருக்குல்ல, orange, white, green, carrot, cheese, beans.
Flag colour தான் நீ tri-color சொல்றியா?
ஆமா, நானும் அதான் சொன்னேன். Independence Day வந்துருச்சுல. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, அம்மா கிட்ட சொல்லி tri-color noodles செய்ய சொல்ல போகிறோம்.
எப்படி என்ன எப்படி வீடியோ எடுக்கணும்?
அம்மா, எனக்கு tri-color பாஸ்தா செஞ்சுட்டா.
Colour ready.
அம்மாவோட ஹெல்ப்பை வச்சு இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ நூடுல்ஸை வாட்டரில் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம்.
அம்மா, இது பிடிக்கவா?
இதுதான். என்னம்மா இது? இது வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு.
Noodles ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Deechu Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. செம்ம டேஸ்டியா இருக்கு.